இங்கே இருக்க தமிழ்நாடு திமுகவிற்கு ஒரு சமட்டி அடி கொடுத்துருக்காங்க. இந்த பிஜேபி அதிமுக கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பு, இதை உடைக்கலாம் அப்படி இப்படிலாம் அவங்க முயற்சி பண்ணும்போது, அப்படி உடஞ்சிரும்னு ஒரு மக்கள் மத்தியில் எண்ணத்தை உண்டு பண்ணும்போது
ஆனால் அதிமுக வந்து பல அணிகளாக பிரிஞ்சிருக்கும் போது அதோடைய பலவீனம் தெரியுது இல்லை, இப்போ மக்கள் எப்படி நம்பி ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
அண்ணா அதிமுக தலைமை அலுவலகத்துக்குள்ளே போய் அதை அடித்து அங்கே இருக்கிற ஃபைலுங்களை எடுத்து திருட்டு தான், திருட்டு வழக்கு தான் அவர் மேலே பதிவு பண்ணாங்க. அந்த டாக்குமெண்ட் எடுத்தது ஓபிஎஸ் மீது தான்.
ஓபிஎஸ் மீது.
ஏன்னா ஓபிஎஸ் வந்த வேனில் தான் அந்த டாக்குமெண்ட்டை ஏற்றினாங்க. சசிகலா அம்மையார் இது வரைக்கும் வந்து வெளிப்படையாக நேரடியாகவோ எடப்பாடியார் எதிர்த்தோ எதுவுமே அந்த அரசியலும் பண்ணலை. உதயநிதிலாம் சொன்னார் இல்லையா, அதிமுக நாலு பேர் சந்திச்சா நாலு பேர் அடிச்சுக்குவாங்கன்னு. ஏங்க தீபாவெல்லாம் ரொம்ப கோட்டிட்டு சொல்கிறாருங்க, தீபாவுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க. ஓபிஎஸ் வந்து தன் சொந்த தொகுதியில் நிற்கல, தேனி தொகுதியில் நிற்காம போய் வேறு தொகுதியில் போய் ராமநாதபுரம் நின்றுட்டு வந்தாருன்னு வச்சுங்களேன். திமுக வந்து முழுக்க முழுக்க பொய் பிரச்சாரம் பண்ணுவதில் வல்லவர்கள். அதிமுக வந்து அப்படி கிடையாது. செஞ்சதை சொல்லுவாங்க, சின்ன வெளியே சொல்லாமல் இருப்பாங்க. இன்னும் பாருங்க, ஆறு மாதத்தில் ஆட்சியே முடிஞ்சிடும். ஐம்பத்தி மூணு மாதம் ஆண்டாச்சு, அறுபது மாதம் வந்து ஆட்சி முடிஞ்சிருச்சு. இன்னும் ஏழே மாதம் தான். நாலரை ஆண்டுகள் நீங்கள் ஆட்சி போகிற பண்ணாமல் இப்போ என்ன பண்ண போறீங்க? ஒரு மூத்த அமைச்சர் துரைமுருகன் துரைமுருகன் என்ன சொன்னார்? நம்ம இந்த மகளிர் உரிமை கட்சிக்கு சட்டசபையில் பேசுகிறாங்க, லிப்ஸ்டிக் போட்டுக்கிறாங்க, புதுசாக ஜாக்கெட் வந்து நிறையா டிசைன் வச்சு போட்டு போட்டுக்கிறாங்கங்கிறது. அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஓசி பஸ்ஸு ஓசி காசு கொச்சைப்படுத்துறதுல ஒரு மக்களை என்ன இந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி யாராவது பேசியிருக்காங்களா? எந்த கட்சியில பேசியிருக்காங்களா? விடியல் எங்கே அப்படின்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி அவர்கள் ஒரு புத்தகம் நூற்றி அஞ்சு பக்கத்தில் புத்தகம் போட்டு இவங்க வாக்குறுதி ஒன்று ஒன்று எழுதி எழுதி அந்த எத்தனாவது வாக்குறுதி, இப்போ முப்பத்தொம்பது வாக்குறுதி இது, நாற்பத்தி ரெண்டாவது வாக்குறுதி இது அப்படின்னு எழுதி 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 இந்த வாக்குறுதிலாம் நீங்கள் நிறைவேற்றலை.
அதிமுகவில் இந்த அளவுக்கு குழப்பங்கள் ஏற்படுவதற்கும் பல அணிகள் பிரிவதற்கு பாஜக தான் காரணம் அப்படின்னு திருமா வந்து ஒரு குற்றச்சாட்டு.
திரும்ப வந்து அவர்கள் சொந்த இதை முதல்ல பார்க்கணும், சொந்த கூட்டணியை பார்க்கணும். ஏங்க அவங்க விஜய் கட்சி தொடங்கலாம் அவங்க தான் காரணமாங்க, சீமான அரசியல் வந்தாலும் அவங்க தான் காரணமாங்க, எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணம். அவங்களுக்கு வந்து ரெண்டே முடிவு தான், ஒன்று திராவிடம் இல்லையா ஆரியன்னு கொண்டு வந்துடுவாங்க.
அக்னி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் ராஜா ஸ்டாலின் அவர்கள். அவரிடம் பல்வேறு வகையிலான கேள்விகளை முன்வைக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
தற்போது மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு விஷயமாக அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி பயணம் இப்போ போயிருக்காரு. இது வந்து பெரிய அளவில் அரசியல் ரீதியாக பேசுபொருளாக மாறியிருக்கு. அவருடைய பயணத்தில் தற்போது அதிமுகவில் நிலவக்கூடிய பல்வேறு வகையிலான குழப்பங்களுக்கு விடை கொடுக்கும் விதமாக இந்த பயணம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு காரணம் என்ன சார்?
இது முக்கியமான சந்திப்பு. என்னென்னா, நம்ம ஆட்சியில் இருக்கும்போது, அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது பல்வேறு குழப்பங்களை உண்டு பண்ணாங்க. என்னென்னா டிடிவி தினகரன் மூலமும் அப்புறம் ஓபிஎஸும் போய் ஒரு பதினெட்டு எம்எல்ஏக்கள் வெளியே போய் ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கான வேலையை செஞ்சாங்க. அப்போ உண்மையிலேயே வந்து பிஜேபி உதவுச்சு. அதை வந்து தெளிவாக நேற்றைய பேட்டியில் எடப்பாடி அவர்கள் பதிவு பண்ணுறார். என்னென்னா, மத்திய நாம் நான்கு ஆண்டுகள் ஆட்சி நடத்தி நம்ம முடிப்பதற்கு மத்திய அரசு உதவுச்சு அப்படின்னு சொல்கிறார். என்ன அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
பாஜக தான் முக்கிய காரணம் ஆட்சி நடத்துறதுக்கு.
நம்ம அவர் சொல்லாத ஒன்று கூட இதை நம்ம சொல்லலை. ஆக அவர் அதை சொல்கிறதன் அடிப்படையில் பார்த்தா இப்போ நடக்க ஒரு இந்த சிக்கலுக்கும் அதை இது வைக்கலாம். ஏன்னா இங்கே ஒரு சிலர் பேர் அடிபடுது இல்லையா? இப்போ செங்கோட்டையன் வந்து இப்போ பிஜேபி தலைவர் சந்திச்சா, நிர்மலா சீதாராமன் சந்திச்சாங்க. இப்படி இப்படின்னு வரும்போது அப்போ இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டுவதற்காகவும் இந்த கூட்டணியை உறுதிப்ப அதாவது உறுதினா இன்னும் மேலும் மேலும் வலுப்படுத்துவதற்கு ஒரு பாண்டிங் வருதுல்ல, அந்த பாண்டிங் வரைகிறதுக்கு ஒரு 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 ஜெல் வரணும். அது நம்ம கூட்டணிக்குள்ளே அந்த ஜெல் வர்றதுக்காக தான் நம்ம அந்த முயற்சியை நம்ம வந்து செய்கிறோம்னு வச்சுங்களேன். அப்போ அந்த அடிப்படையில் போயிருக்காங்க. நிறைய பழைய சீனியர் அமைச்சர்கள் K P Munusamy, C V Shanmugam, S P Velumani போன்ற நிறைய சீனியர் அமைச்சர்கள் கூட உடன் சென்றிருக்கிறாங்க. போயிட்டு இன்றைக்கி அதே இது நாளில் இன்றைக்கி எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியோட பிறந்த நாள் அது. அதோடைய பிறந்த நாளை வந்து டெல்லியில் எடப்பாடியார் ஒன்று அனைத்து அமைச்சர்களும் சேர்ந்து கொண்டாடி இருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். அதுபோல் இந்த சந்திப்பின் அடிப்படையில் என்ன நடக்குதுன்னா, இங்கே இருக்க தமிழ்நாடு திமுகவிற்கு ஒரு சமட்டி அடி கொடுத்துருக்காங்க. என்ன சமட்டி அடினா, இந்த பிஜேபி அதிமுக கூட்டணிக்குள்ளே ஒரு சலசலப்பு, இதை உடைக்கலாம் அப்படி இப்படிலாம் முயற்சி பண்ணும்போது அப்படி உடஞ்சிரும்னு ஒரு மக்கள் மத்தியில் எண்ணத்தை உண்டு பண்ணும்போது அது இல்லைன்னு சொல்கிறதுக்கு தான் இது இது முதல் முயற்சி ஒன்று. அடுத்தது, நம்ம அதிமுக ஆட்சிக்கு வராமல் இருந்ததுக்கு, அதாவது இழந்தது எப்படின்னா ஒரு இருபது லட்சம் வாக்குகளை தான். அந்த இருபது லட்சம் வாக்குகளை வந்து ச வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு சதவீத வாக்கு. அந்த அந்த ஆறு சதவீத வாக்குங்கிறது நீங்கள் பிஜேபி வந்து மூணு சதவீதத்துலேருந்து பதினோரு சதவீதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நா நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருக்குது. பதினோரு சதவீதம் வாக்கு வங்கி நிரூபிச்சிருக்காங்க. நம்மளுடைய வாக்கு வங்கியான வழக்கமான நம்ம முப்பத்தஞ்சு சதவீதம் நம்மளும் வாங்கிடுவோம், அதிமுகவும் வாங்கிடுவோம். அந்த அதிமுக வாக்கு வங்கி அவர்கள் வாக்கு வங்கியும் சேரும்போது ஏறத்தாழ நாற்பத்தாறு வாக்கு சதவீதம். அது முன்ன பின்ன போனாலுமே நாற்பது சதவீதம் நாற்பத்தோரு சதவீதம் மேலே எடுத்தால் அதிமுகவும் பிஜே பாஜக அணியும் எடப்பாடியார் சொல்வதை போல் இருநூத்தி பத்து தொகுதி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும்.
இப்போது பாஜக அதிமுக கூட்டணி பலமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்கலாம். ஆனால் அதிமுக வந்து பல அணிகளாக பிரிஞ்சிருக்கும் போது அதோடைய பலவீனம் தெரியுது இல்லை. இப்போ மக்கள் எப்படி நம்பி ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, பல அணிகள்னா ரொம்ப வலுவாக பலமாக இருக்கிறப்பயே டிடிவி தினகரன் வந்து பத்து லட்சம் ஓட்டு தான் வாங்க முடிஞ்சது. பத்து லட்சம் ஓட்டு அப்படிங்கிறது ஒவ்வொரு தொ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு பிரச்சனை, ஒரு தொகுதிக்கு ஒரு எட்டாயிரம் ஓட்டுலேருந்து பத்தாயிரம் ஓட்டு தான் அப்படிங்கிறதான் நிலம் நிதர்சனமான உண்மை. அந்த தொகுதிக்கு எட்டாயிரம் பத்தாயிரம் ஓக்க வா ஓட்டுங்கிறது இன்னும் பல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற கட்சிகள், நம்ம கூட்டணியிலே இருக்கிற பிற கட்சிகள், புர புரட்சி பாரதம் மாதிரி, நீங்கள் புதிய தமிழகம், இருக்கிறாங்க. இப்போ பாஜக கூட்டணியில் இல்லையே தவிர கொஞ்சம் முரண்பாடு பட்டிருக்காங்க, அடுத்து சேர்ந்துருவாங்க கடைசியில். அந்த மாதிரியான கட்சிகளை ஒன்றிணைப்பது என்னென்னா, ஐஜேகே கட்சி, பாரிவேந்தருடைய ஐஜேகே கட்சி போன்ற இந்த கட்சிகளை இணைப்பதன் மூலமே நம்ம வந்து சரி கட்டிடலாம் அப்படிங்கிறதா அது ஒன்று. அடுத்தது இப்போ இவங்க என்னென்னா, இந்த உதயநிதிலாம் சொன்னார் இல்லையா, அதிமுக நாலு பேர் சந்திச்சா நாலு பேர் அடிச்சுக்குவாங்கன்னு. ஏங்க தீபாவெலாம் அவர் கோட்டிட்டு சொல்கிறாருங்க, தீபாவுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க, அவர் ஒருவர் தான் ஒன்று. அடுத்தது ஓபிஎஸ் வந்து தன் சொந்த தொகுதியில் நிற்கல, தேனி தொகுதியில் நிற்காம அப்புறம் வேறு தொகுதியில் போய் ராமநாதபுரத்தில் நின்றுட்டு வந்தாருன்னு வச்சுங்களேன். ஆக இப்படி ஒவ்வொருத்தருமே வேறு வேறு இடத்துல தான் இருக்கிறாங்க. சசிகலா அம்மையார் இது வரைக்கும் வந்து வெளிப்படையாக நேரடியாகவே எடப்பாடியார் எ எதிர்த்தோ எதுவுமே எந்த அரசியலும் பண்ணலை. ஆனால் இதன் பிறகு காலங்கள் எப்படி வேணாலும் மாறலாம் என்ன. ஆனால் அவர்கள் பலமாக இருக்கிற காலத்திலே அவங்க சாதிக்க முடியல.
இல்லை, சசிகலா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்கல்ல, இப்போ அதிமுகவை நிச்சயமாக ஒன்றிக்கிற வேலையை ஒன்று சே ஒன்றா சேர்க்கிற வேலையை நான் வந்து செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்கல்ல
எடப்பாடி இல்லை, அது செய்கிறத அவங்க ஏற்றுக்க வேணாம்னா, நம்ம சசிகலா மேலேயும் பெரிய அளவுக்கான முரண்பாடு கருத்துக்கள் இல்லை. நான் சின்ன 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 இது சலசலப்புகள் இருந்தாலும் சி வி சண்முகம் ஒரு கருத்து மாறுபட்டார், அப்புறம் அவங்க கருத்து சொன்னாங்க, அதுக்கு அவங்க கவுண்டர் சொன்னாங்க, இப்படி போயிட்டே இருந்துச்சு. தவிர நம்ம அமைச்சர்கள் சொன்னால் இந்த எடப்பாடி நேரடியாக எடப்பாடி எதுவும் ச சசிகலா அவர்களை பற்றி எதுவும் கருத்தை சொல்லலை, அவர்களும் நேரடியாக எடப்பாடி பற்றி சொல்லலை. அதனால் நாளைக்கு சேருவதற்கு வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் நேற்று அவர் தெளிவாக என்ன சொல்லியிருக்காரு, அப்படி ஒன்று இல்லை, சசிகலாவையும் நம்ம சேர்ப்பது, சசிகலாவையோ ஓபிஎஸ்ஸே கட்டாயம் இல்லைங்கிறதான் பதில், அவருடைய சொல்ல வர பதில். ஏன்னா பதினெட்டு எம்எல்ஏக்களை வைத்துக்கொண்டு ஆட்சியை கவிப்பதற்கான வேலையை செஞ்சார். அண்ணா அதிமுக தலைமை அலுவலகத்துக்குள்ளே போய் அதை அடித்து அங்கே இருக்கிற ஃபைலுங்களை எடுத்து திருட்டு தான், திருட்டு வழக்கு தான் அவர் மேலே பதிவு பண்ணாங்க. அந்த டாக்குமெண்ட் எடுத்தது ஓபிஎஸ் மீது தான்.
ஓபிஎஸ் மீது.
ஏன்னா ஓபிஎஸ் வந்த வேனில் தான் அந்த டாக்குமெண்ட்டை ஏற்றினாங்க, அந்த அடிப்படையில் பண்ணாங்க. அப்புறம் அதை எடுத்தவங்க கொடுத்துட்டாங்க. நீ போய் எடுத்தது முதல்ல தப்பு இல்லை, அப்போ அதை எடுத்துட்டு அதை இது பண்ணாங்க. இந்த மாதிரி ஒன்று. அப்புறம் வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் அப்போ வலுவாக இருந்த காலத்துலேயே பத்து லட்சம் தான் வாங்க முடிஞ்சுது. என்ன அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வலுவிழுந்து இருக்கார். ஏன்னா இபிஎஸ் இன்னைக்கு எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காருன்னா ஒரு எதிர்கட்சியாக, பலம் வாய்ந்த எதிர்கட்சியாக இருக்கார். என்ன இப்போ அம்மா அவர்கள் இருக்கும்போது கூட நம்ம வந்து அறுபத்தி அறுபது எம்எல்ஏக்களோட தான் நம்ம வந்து இருந்தோம். என்ன ஆனால் இவங்க இபிஎஸ் அவர்கள் எவ்வளோ பலமாக இருக்காருன்னா அறுபத்தாறு எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்று இன்றைக்கி எதிர்கட்சி தலைவராக இருக்கும். அதோட முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகள் அதிமுக பெற்றுருச்சு. என்ன ஆக அம்மாவை விட கூடுதலாக ஒரு சதவீதம் அதிகமான வாக்குகளை நீங்கள் இபிஎஸ் அவர் பெற்றிருக்காரு. ஒரு மக்கள் தலைவராக மாறி இருக்கார். இந்த மாற்றம் என்பது ஒவ்வொரு தொகுதிகளையும் இப்போ பிரச்சாரம் இப்போ ஐம்பது நாட்களுங்க, இந்த வயசுக்கு அவர் எழுபத்தி ரெண்டு வயசுங்க. அது என்ன ஒரு உண்மையான விஷயம்னா அறுபத்தி மூணு வயசுல ஒரு கட்சிக்கு தலைவராக. தமிழ்நாட்டில் யாருமே இவ்வளோ வயதான காலத்தில் ஒரு பெரிய கட்சிக்கு தலைவராக இல்லை. யாராவது சும்மா பேர் தெரியாத கட்சிக்கு ஆயிருக்கலாம் போயிருக்கலாம், பட் அந்த மாதிரி இருக்கலாம் தவிர பட் ஒரு பெரிய கட்சிக்கு இது பலமாக இது வரைக்கும் வரல. அறுபத்தி மூணு வயசில் கட்சிக்கு தலைவராகி நாலரை ஆண்டுகள் ஆட்சி நடத்தி, நான் அதுக்கப்புறம் இப்போ ஒரு நாலரை ஆண்டுகள் ஏறத்தாழ ஒம்பது வருஷம் இந்த கட்சியை கா கட்டி காப்பாற்றிட்டு வராரு. என்ன இதோட மட்டும் இல்லாம உழைக்கிறார். என்ன பயணங்கள் தொடர்ந்து போயிட்டு இருக்காரு. பாருங்கள், ஐம்பது நாளில் நூற்றி ஐம்பது தொகுதிகளில் வந்து இந்த எழுச்சி பயணம் போயிருக்காரு. அது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற ஒரு எழுச்சி பயணம் வந்து இப்போ எடப்பாடி அவர்கள் போயிருக்காரு. ஆக இந்த அளவுக்கு வந்து வேலையை வந்து இந்த வயதில் செய்கிறார். என்ன அப்போ இதே அளவுக்கு மற்றவர்கள் செய்கிறார்கள்னா இல்லை, மாற்று கட்சி தலைவர்களே இந்த அளவுக்கு செயல்படுறதில்லைன்னு வச்சுக்கலாம். ஒரு இடத்துக்கு போனால் இப்போ வெளிநாடு சுற்றுப்பயணம் அமெரிக்கா வந்து பதினேழு நாள் இவர் போனார், மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வர். பதினேழு நாள் அங்கே சுற்றுப்பயணத்தில் எல்லா ஊருக்கும் போனாரா, எல்லா இடத்துக்கும் செஞ்சுனா மருத்துவ ட்ரீட்மெண்ட்டுக்காக போனாங்க.
இல்லை, பதினேழு நாள் அவர் சுற்றுப்பயணம் போனதில் நிறைய முதலீடுகளை இட்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல
அது வந்து ஒரு பொய்யுங்க. என்ன அதுக்கு நிறைய உதாரணம் சொல்லியாச்சு ஏற்கனவே. இப்போ இந்த சமீபத்தில் போனது ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கோடி நாங்கள் அதில் வந்து இந்த நோர்டெக்ஸ் காற்றலை திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி ரூபா பணம். அது வந்து எப்போன்னா அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தது. அப்போ அந்த நிறுவனத்தோட எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதுக்கு போய் நீங்கள் வெளியிலேருந்து வரணும்னா அவன் அவங்க நிறுவனத்தை வளர்த்துக்கொள்வதில் தேவையான முதலீடு அது அதிகப்படுத்தி அந்த இடத்துல நம்ம இப்போ லாபம் வருது, இந்த இடத்த ஒரு ஒன்றை தயாரிப்பதற்காக நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறது நம்மளுக்கு காஸ்ட் குறையுது, நம்ம அதை வெளியே கொண்டு வர லாபம் இருக்குங்கும்போது அதை வளர்த்துக்குவாங்க. அது அதே மாதிரி இபிஎம்னு ஒரு ஏஐ கம்பெனி, இபிஎம் பெப்பஸ்ட்னு ஒரு அந்த ஏஐ நிறுவனத்துக்கு ஒரு இரநூறு கோடி ரூபாய் விரிவாக்கம். இதெல்லாம் அந்த அந்த மூவாயிரத்தி ஐநூறு கோடியில் கணக்கு கொண்டு வராரு. என்ன ஆக நோர் பர்மிஸ் அப்படின்னு பிரேமிஸ் அப்படிங்கிற கம்பெனி ஹரியானாவிலையும் ப பூனேவிலையும் செயல்பட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அதுக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய். அது மட்டும்தான் தமிழகத்துக்கு புதுசு, இந்தியாவுக்குள்ளே அது இருக்குது, தமிழகத்துக்குள்ளே புதுசு. ஆக இவருடைய இவங்க சொல்கிற கணக்கெல்லாம் ஒரு பேரளவுக்கான கணக்கு. என்ன நான் அந்த இது ஒரு ஒரு நகைச்சுவையாக சொல்கிறேன்னா, இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தியில் மு க ஸ்டாலின் அவர்கள் முந்நூற்றி அறுபத்தாறு வாக்குறுதிகள் நாங்கள் நிறைவேற்றிட்டோம், அதாவது மொத்தம் ஐநூற்றஞ்சு வாக்குறுதிகள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தாங்க திமுக, அதில் முந்நூற்றி அறுபத்தி நாலு வாக்குறுதிகள் நாங்கள் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தங்கம் தென்னரசு தலைமையில் ஒரு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் அவரும் சிவி எஸ் எஸ் சிவசங்கர் சந்திப்பில் நானூற்றி நாலு வாக்குறுதிகள் நிறைவேற்றணும்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அமைச்சர் சொல்கிற நானூற்றி நாலு கவுண்ட்டு தப்பா, இல்லை முந்நூற்றி நாலுன்னு முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்கிறது தப்பா?
முதல்வர்.
என்ன ஆக கவுண்ட் மாறுது பாருங்க. அப்போ அந்த முப்பது நாற்பது கவுண்ட் ஆனால் முப்பது நாற்பதுங்கிறது எத்தனை எத்தனை வாக்குறுதிகள் பொய். என்ன எப்படின்னா இதுக்கு ஒரே ஒரு ஒரு ரெண்டு மூணு உதாரணம் நான் சொல்லிடுறேங்க. ஒன்றுங்க, கொடைக்கானலில் மின்னனூரில் ஒரு முந்நூற்றி தொண்ணூறு ஏக்கரில் தோ தேயிலை தோட்டக்கலை துறை வந்து ஆரம்பித்து பணிகள் செய்ய போகிறோம் நாங்கள், அதை செய்யலை. என்ன அவங்க கொடுத்த வாக்குறுதி தான். அதே மாதிரி சொட்டு நீர் பாசனம் ஒரு அஞ்சு ஏக்கர் வச்சுருக்கோம், சொட்டு நீர் பாசனம் பண்ணால் நாங்கள் தொண்ணூறு சதவீதம் மானியத்தோடு தரோம் நாங்கள், அது தரல. அது இதை விட இன்னும் இந்த வீட்டுக்கு மா மாதம் மாதம் மின்சார கட்டணம் வசூல் பண்ணோம், அது கணக்கீடு பண்ணுவோம் அப்படின்னாங்க. ஏன் அப்படி கணக்கீடு பண்ணால் என்ன நன்மைன்னா, ஐநூறு யூனிட்டுக்குள்ளே இருந்தால் நமக்கு ப்ரைஸ் கம்மியாக வரும், அந்த யூனிட் அளவு கம்மியாக வரும். அப்போ இவங்க ரெண்டு மாதம் கொடுத்தா இன்னமும் அந்த பழைய கணக்கீட்டு முறையில் தான் இருக்குது. அப்போ இது பிரதான வாக்குறுதி அவங்க கொடுத்தது. என்ன அந்த மகளிர் உரிமை தொகை பாருங்கள், என்ன சொன்னாங்கன்னா அனைத்து மகளிருக்கும் தருவோம் தான் சொன்னாங்க. அப்புறம் தகுதியுள்ள மகளிர்னு ஒன்று மா மாற்றுறாங்க. மாற்றி நீங்கள் விண்ணப்பிச்சு தகுதி உள்ளவர்களை இன்னும் அஞ்சு லட்சம் பேருக்கு வரலை. அதில் நேற்று கிணத்து கடவை கடவுளை ஒரு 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 பெண் அவர்கள் மகேஸ்வரிங்கிறவங்க, அவங்களுக்கு உதவித்தொகை போல் அவங்களுடைய உதவித்தொகை எங்கே போயிருக்குன்னா யூபியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பெண்ணுக்கு போயிருக்கு. அவங்க வங்கி என்னென்னு போய் செக் பண்ணி பார்த்தா அவங்க வங்கி கணக்கில் ஆதார் அட்டையின் மூலம் யூபியில் இருக்கவங்க கணக்கு சேர்ந்துருக்கு, அதனால் அவங்களுக்கு பணம் போயிட்டுருக்கு. இந்த அளவுக்கு குளறுபடியான ஒரு திட்டம் திட்டம்
இல்லை, மகளிர் வந்து கம்மல் மூக்குத்திலாம் போட்டிருந்தா உதவித்தொகை, மகளிர் உரிமை உரிமை தொகை வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு ஏ கே கே எஸ் சொன்னார்ல.
இது நிறைய கிண்டல் அடிக்கிறாங்க. அது மட்டுமா, ஒரு மூத்த அமைச்சர் துரைமுருகன் துரைமுருகன் என்ன சொன்னார், ம இந்த மகளிர் உரிமை தொகை சட்டசபையில் பேசுகிறாங்க, லிப்ஸ்டிக் போட்டுக்கிறாங்க, நம்ம புதுசாக ஜாக்கெட் வந்து நிறையா டிசைன் வச்சு போட்டு போட்டுக்கிறாங்கங்கிறது. அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஓசி பஸ்ஸு ஓசி காசு இப்படி வந்து ஓ அவர் வந்து ஓசி அமைச்சர் அவர் என்ன கொச்சைப்படுத்துறதுல ஒரு மக்களை என்ன இந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி யாராவது பேசியிருக்காங்களா? எந்த கட்சியிலாவது பேசியிருக்காங்களா? இந்த கட்சியில் எந்த கட்சியிலாவது பேசியிருக்காங்க? ஆனால் திமுக தவிர வேறு எந்த கட்சியிலும் இப்படியான ஒரு பேச்சு இருக்கவே இருக்காதுங்க. அதை வந்து திமுக தான் பேசுகிறாங்க. ஆக என்ன சொல்ல வரேன்னா, இப்படியான திட்டங்கள் பொய் வாக்குறுதிகள் நிறைவேற்றாத வாக்குறுதிகளை அவர் நேற்று சொன்னது, முதலமைச்சர் சொன்ன ரெக்கார்டு தப்பு இல்லைல்ல. அப்போ முந்நூற்றி அறுபத்தி நாலு வாக்குறுதி நான் நிறைவேற்றிட்டான்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா, இல்லைன்னு அவர் நானூற்றி நாலு சொல்கிறார் தங்கம் தென்னரசு. அப்போ அமைச்சர் சொல்கிறது சரியா, நீங்கள் முதலமைச்சர் நீங்கள் சொல்கிறது சரியா? ஒன்று. அடுத்தது விடியல் எங்கே அப்படின்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி அவர்கள் ஒரு புத்தகம் நூற்றி அஞ்சு பக்கத்தில் புத்தகம் போட்டு இவங்க வாக்குறுதி ஒன்று ஒன்று எழுதி எழுதி அந்த எத்தனாவது வாக்குறுதி, இப்போ முப்பத்தொம்பது வாக்குறுதி இது, நாற்பத்தி ரெண்டாவது வாக்குறுதி இது அப்படின்னு எழுதி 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 இந்த வாக்குறுதிலாம் நீங்கள் நிறைவேற்றலை, நிறைவேற்றினது இவ்வளோ தான் சொல்லி பன்னெண்டு புள்ளி எட்டு சதவீதம் அளவு ஏறத்தாழ பதிமூணு சதவீத வாக்குறுதிகள் தான் நீங்கள் நிறைவேற்றுக்கேன்னு குற்றச்சாட்டு வைக்கிறார். அவர் புத்தகமாக எழுதி வெளியிட்டவர். அப்போ நீங்கள் தப்புன்னா அவர் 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 மேலே நீங்கள் வழக்கு பதிவு பண்ணிருக்கலாமே, அப்போ உங்க தப்பு இல்லாத நிறைவேற்றலைங்கிறதான் உண்மை. ஆக இப்படி ஏமாத்திட்டு இருக்காங்க. இது போலத்தான் அந்த வெளிநாடு சுற்றுப்பயணத்தில் முதலீடுகளுக்கு கொண்டு வந்தாங்கிறதும். ஆனால் நம்ம அப்படி கிடையாது. எடப்பாடி அவர்கள் வந்து கொரோனா காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதே அமெரிக்கா சுற்றுப்பயணம் போனார். அப்போ எட்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சு கோடி முதலீடு கொண்டு வந்தார். என்ன அதே வந்து கொரோனா காலத்தில் கூட நம்ம அறுபதாயிரம் கோடி முதலீடை நம்ம எஸ்பி வேலுமணி போன்ற அமைச்சர்கள் போய் ப அவர்களும் முதலீடு கொண்டு வந்தாங்க. ஏன்னா அதனால் இது வந்து ஒரு பொய்யான ஒரு திட்டம்
அப்போது முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு பயணத்தில் முதலீடு எதுவும் கொண்டு வரலன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை கொண்டு வரலான்னு இல்லை, கம் அதை ஒப்பிட்ட அளவுக்கு அதிமுக செஞ்ச அளவுக்கு செய்யலைங்கிறதான் குற்றச்சாட்டு.
நீங்கள் இந்த கோயம்பேடு டு ஏர்போர்ட் வரைக்கும் மெட்ரோ பாலம் இருக்குல்ல, அதோடைய தூண்களை பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்று எவ்வளோ முதலீடு கொண்டு வந்திருக்கோம், என்னென்ன பண்ணியிருக்கோம்னு பேனர் வச்சுருக்காங்களா? அதெல்லாம் சும்மாவா?
இல்லை இல்லை, அந்த அதே ஒரு அதாவது என்ன சொல்கிறேன்னா, இந்த மூவாயிரத்தி இரநூறு கோடி ஒரு உதாரணம் தான். இந்த மூவாயிரத்தி இரநூறு கோடியில் ரெண்டாயிரம் கோடி மட்டும்தான் புதிய நிறுவனம், இது நோர் பிரேம்ஸுங்கிற கம்பெனி பேரில். ஆனால் மீதி இபிஎம் பெப்பஸ்டோ நோரடெக்ஸோ ஆல்ரெடி இருக்கக்கூடிய கம்பெனி, அது ஆயிரத்தி இரநூறு நீங்கள் கணக்கில் தானே காட்டுறீங்க.
இல்லை, இந்த முதலீடு முதலீடுகள் மட்டும் இல்லாமல் அவங்க செஞ்ச திட்டங்கள் எல்லாத்தையும் பேனராக வச்சுருக்காங்கல்ல.
ஆமாம், அதாவது என்னென்னா மூவாயிரத்தி இரநூறுல ஆயிரத்தி இரநூறு பழசு, அதை புதுசாக கணக்கு காட்டுறீங்களா, அப்படி தான் அந்த கணக்குங்கிறேன்.
ம்.
நீங்கள் வச்சிருக்க பட்டியல் எப்படி இருந்து ஆல்ரெடி இருக்கக்கூடிய நிறுவனங்களை வந்து எக்ஸ்டென்ஷன் வந்து அந்த நிறுவனம் உள்ளே வந்துட்டான், அவன் தன்னுடைய வளர்ச்சிக்கு அவனே செஞ்சுக்க போகிறான், அதை ஏன் நீங்கள் வந்து கணக்கில் கொண்டு வந்து காட்டுறீங்க? என்ன அப்படி தான் இவர்களோட ஒவ்வொரு திட்டமும். என்ன அதாவது ஏறத்தாழ பத்து லட்சம் கோடி உள்ளே வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. நான் ஒரு சும்மா ஒரு பேருக்கு சொல்கிறேன், ஒரு பத்து லட்சம் கோடியில் ரெண்டு லட்சம் கோடி நீங்கள் சேலரியாக கொடுத்துருக்கீங்களா? ஒன் இயர் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்களா? குறைஞ்ச மீதியெல்லாம் முதலீடாக வச்சுங்க. ஒன்று அந்த நிறுவனம் நிலத்தை வாங்குறதுக்கு, அந்த நிறுவனங்கள் வந்து தன்னுடைய வளர்ச்சிக்கு க புற அடுத்த கட்டமைப்புக்கு பயன்படுத்தியிருக்கலாம். ஒரு இருபது சதமாவது ஒரு வருஷம் சம்பளமாக செலவு பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்குவோம். அந்த இருபது சதம் ச வந்து ஒரு ரெண்டு லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்குள்ளே ஒவ்வொரு இளைஞர்கள் கையிலும் ஒரு குடும்பத்துக்குள்ளேயும் அந்த பணம் போயிருந்தால் எப்படி இருக்கும் பொருளாதார வளர்ச்சி? என்ன அது உண்மையாக இருந்தா அது மக்களுக்கே தெரியும் அது பொய்ன்ட்டு. அதுக்கு உதாரணமாக தான் சொன்னேன், இந்த மின்சாரம் மா மாதத்துக்கு ஒரு முறை எடுப்போம்னு சொல்லிட்டு இப்போ என்னன்னு சொல்கிறார் சிவசங்கர் அமைச்சர், ஸ்மார்ட் மீட்டர் பொறுத்துக்கிற பணி நடக்குது. அந்த ஸ்மார்ட் மீட்டர் பணி வந்து இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் மூணு நிறைவடைச்சு ஆறு மாதத்தில் ஆட்சியே முடிஞ்சிடும். ஐம்பத்தி மூணு மாதம் ஆண்டாச்சு, அறுபது மாதம் வந்து ஆட்சி முடிஞ்சிருச்சு, இன்னும் ஏழே மாதம் தான். அப்போ நாலரை ஆண்டுகள் நீங்கள் ஆட்சி பொறு பண்ணாமல் ஆட்சியில் அந்த ஸ்மார்ட் மீட்டரை பொறுத்து இபியை கனெக்ட் பண்ண வைக்காமல் இப்போ என்ன பண்ண போகிறீங்க? என்ன அப்படி ஒரு பொய்யான பிரச்சாரம் தான். இவர் பே இவர்கள் திமுக வந்து முழுக்க முழுக்க பொய் பிரச்சாரம் பண்ணுவதில் வல்லவர்கள். என்ன ஆனால் அதிமுக வந்து அப்படி கிடையாது. செஞ்சதை சொல்லுவாங்க, சின்ன வெளியே சொல்லாமல் இருப்பாங்க. இன்னும் பாருங்கள், யாராவது நீங்கள் அதிமுககாரர்கள் பாட்டிலுக்கு பத்து ரூபாய்க்கு நம்ம வா வாட்டர் பாட்டில் த தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்து தெரியுமா? அம்மா அம்மா முதல்வர் இருக்கும்போது அதை யாராவது வெளியே பேசுகிறாங்களா? அண்ணா திமுக அதிமுககாரர்கள் அதிமுக ஒரு பெருமையாக பேச மாட்டாங்க. என்ன ஏன்னா அன்னைக்கு இருபது ரூபா வாட்டர் பாட்டில் இருந்துச்சு, பத்து ரூபாய்க்கு அரசாங்கம் கொடுத்துச்சு, தமிழ்நாடு போக்குவரத்துறை அரசை வச்சு கொடுத்துச்சு. அப்போ இது ஒரு பெருமையாக வெளியே சொல்ல மாட்டாங்க, அது மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலை பணி அது போட்டோன்னு சொல்லுவாங்க. என்ன இருபது லட்சம் லேப்டாப் கொடுத்தாங்க, இவங்க இருபது லட்சம் லேப்டாப்பை நிறுத்திட்டாங்க. ஒவ்வொருத்தரும் மிதிவண்டி கொடுத்தாங்க, பேகு கொடுத்தாங்க. பே இதெல்லாம் யார் செஞ்சது? ப்ரைவேட் ஸ்கூலில் பசங்களுக்கு பேக் எடுத்துகிட்டு மாட்டிட்டு போனாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு முத முதல்ல பேகு கொடுத்த அழகு பார்த்தது அம்மாங்க. என்ன அம்மா அரசு செஞ்சதுங்க. ஆக இப்படிப்பட்ட அரசாங்கம் தான் அதிமுக அரசாங்கம். ஏன்னா ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அரசு பள்ளியில் படித்தவர்கள் மருத்துவக் கல்லூரி இடஒதுக்கீடு என்பது எடப்பாடியார் கொடுத்தது. அது எந்த மாணவர்களும் கோரிக்கை வைக்காத ஒரு விஷயம், அதை செயல்படுத்தி காட்டினார். ஆக அந்த அளவுக்கு அதிமுக அரசு இவ்வளோ செஞ்சுருக்காங்க. செஞ்சதுனால தான் மீண்டும் ஆட்சிக்கு வாங்கன்னு கூப்ப மக்கள் கேட்குறாங்க. அந்த ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டம் கூடுறாங்க. அதாவது அதிமுக கட்சிக்காரர்களும் இவ்வளோ பேர் படம், பொதுமக்களும் அதில் பங்கெடுத்துக்கிறானே.
இது அடுத்து பொறாம பிடிச்ச என்ன பண்ணுறாங்கன்னா திமுகவுக்கு இந்த கூட்டத்தில் ஒவ்வொரு இடத்தையும் பிஜேபிக்காரங்க அங்கங்கே வந்து கொடியை பிடிச்சிக்கிட்டு இந்த ஆதரவு தெரிவிக்கிறாங்களே பாருங்க. ஒரு எங்கெல்லாம் எடப்பாடி வருவாங்க, அதிமுக கொடி எப்படி பறக்குதோ அதுபோல் பிஜேபி கொடியும் பறக்கும். என்ன அந்த பிஜேபி கொடிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு கொடியோடு நிற்பாங்க. அப்போ ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேலே அந்தந்த இடத்த வரவேற்க நிற்கிறாங்க. பிஜேபி பழைய பலத்தில் இல்லை, அது பல மடங்கு வளர்ந்துருக்கு. மூணு சதவீதம் வாக்கு வங்கியாக இருந்த கட்சி இன்னைக்கு பதினோரு சதவீதம் வளர்ந்துருக்கு. இன்னைக்கு பிஜேபி இல்லாத, பிஜேபி கொடி கம்பம் இல்லாமல், பிஜேபி ஒரு போஸ்டர் கூட ஒட்டாத கிராமம் தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடையாதுங்க. இதே அவங்க கூட வச்சிருக்கல காங்கிரஸ். காங்கிரஸ்க்கு என்ன நிலைமை? காங்கிரஸ் இருபது ஊரில் ஒரு கட்சி இருக்குது, இருபது ஊரில் ஒரு கிளை இருக்குது. ஆனால் பிஜேபி அப்படி எல்லா ஊர்லேயும் ஒரு கிளை இருக்குது. அது அஞ்சு பேருக்கானா, பத்து பேருக்கானா, ஐம்பது பேருக்கானா, அது வேறு விஷயம். ஒவ்வொரு கிராமங்களையும் இன்றைக்கி எப்படி அனைத்து கிராமங்கள்லையும் திமுக அண்ணா திமுக ஒரு கிளை வச்சுருக்கோ, அதுபோல் இன்றைக்கி அனைத்து கிராமங்கள்லையும் கிளை வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக பிஜேபி வளர்ந்துருக்க. எல்லா கட்சிக்கும் அந்த வாய்ப்பு கிடையாது. இப்போ மதிமுக ஒரு ஊரில் இருக்கனா இன்னொரு ஊரில் இருக்காது. ஒரு விசிக ஊரில் இருக்குன்னா காலனியில் காலனியில் இருக்கானா ஊரில் இருக்க மாட்டாங்க. பாமக ஊரில் இருக்கானா காலனியில் இருக்க மாட்டாங்க. இப்படியான ஒரு க கட்டமைப்பு தான் இல்லைனா. ஆனால் திமுக அண்ணா திமுக மட்டும்தான் எல்லா அனைத்து கிராமங்கள்லையும் இருக்கும், ஊர் காலனி இரண்டு இடத்துலையுமே இருக்கும். அப்படி இருக்கிற ஒரு கட்சி. ஆக இந்த இடத்த பிஜேபி இருக்கு. இதே கட்டமைப்பு இன்னைக்கு பிஜேபி இருக்கிறாங்க.
ஆனால் இந்த அளவுக்கு பிஜேபி வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அதிமுகவில் இந்த அளவுக்கு குழப்பங்கள் ஏற்படுவதற்கும் பிரச்சனைகள், அதாவது பல அணிகள் பிரிவதற்கு பாஜக தான் காரணம் அப்படின்னு திருமா வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்.
இல்லை, அது அவர்கள் வந்து முதல்ல அவர்கள் திரும்ப வந்து அவர்கள் சொந்த இதை முதல்ல பார்க்கணும், சொந்த கூட்டணியை பார்க்கணும். சொந்த கூட்டணிக்காரங்க கேரளாவில் முதல்ல அடிச்சுக்கிறாங்க. யார்? காங்கிரஸும் கம்யூனிஸ்ட்டும். இப்போ இதே பத்து நாளைக்கு முன்னாடி கேரளாவில் அடிச்சுக்கிட்டு மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. என்ன அந்த அவங்க வந்து இங்கே எதிர்கூட்டணியில் இருக்கிற விஷயங்களை சொல்கிறதுங்கிறது சும்மா, ஏன்னா கல்லை வீசி பார்ப்போங்கிற முயற்சி தான்.
இல்லை, அதிமுக உடைஞ்சதுக்கும் பாஜக தான் காரணம், பாமக உடைஞ்சதுக்கும் பாஜக தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாரு.
ஏங்க அவங்க விஜய் கட்சிக்கு தொடங்கலாம் அவங்க தான் காரணம்பாங்க, சீமான அரசியல் வந்தாலும் அவங்க தான் காரணம்பாங்க, எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணம். அவங்களுக்கு வந்து ரெண்டே முடிவு தான், ஒன்று திராவிடம், இல்லையா ஆரியன்னு கொண்டு வந்துடுவாங்க. என்ன அதாவது அவங்க என்னென்னா பிராமணர்கள் சொல்கிறத கேட்பாங்க, இல்லையா திராவிடர் சொல்கிறத கேட்பாங்க, இப்படி தான். இதில் தமிழன்னு ஒருத்தர் இருக்கானே இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட கருத்தியல் உள்ள ஒரு திருமாவளவனும் அந்த கூட்டணியுமே, அந்த திமுக தலைமையிலான கூட்டணியுமே. அதனால் வந்து அவர்கள் என்னென்னா அதாவது பாமகக்குள்ள இருக்கிற பிரச்சனை அவர்களுக்குள்ள அது அது குடும்ப பிரச்சனை நமக்கு தெரியுது. அந்த குடும்ப பிரச்சனை வளர்ந்துட்டு கட்சியில் வேறு வேறு விதமாக வந்திருக்குன்னு தெரியுது. ஏன்னா அவருக்கு வந்து இப்போ அன்புமணி இருக்கிற இடத்த யாரை கொண்டு வராங்க? அவர் மகளை தான் கொண்டு வர பார்க்குறாரு. அவர் வேற ஒருத்தர் பாருங்க, அந்த கட்சியில் வேலை செஞ்ச, அது எப்படி வேலை செஞ்சால் அந்த கட்சியில் இருக்க மூத்த முன்னோடிகளை யாரையும் இங்கே கொண்டு வர முயற்சிக்கல. மீண்டும் அவர் மறுபடியும் வாரிசு அரசு தான், மறுபடியும் வாரிசு அரசில் இல்லைன்னா அவர் மீண்டும் மறுபடியும் தன் மகளை தான் கொண்டு வர முயற்சிக்கிறாரு. என்ன இந்த இடத்த அன்புமணி தலைமையாக இருக்கார். ஆக இப்படி தான் போதா தவிர இங்கே பிஜேபிக்கு என்ன வேலை? பிஜேபி குருமூர்த்தி போனார், பேசி பார்த்தார், சமாதானப்படுத்தி வச்சு பார்த்தார், நடக்கலையா? ஒரு நல்லதுக்கு தான் சொன்னால், நம்ம கூட்டணியில் இருக்காங்க, நம்ம கூட்டணியில் அங்கே வச்சாங்க, நம்ம எம்பி சீட்டு கொடுத்துருக்கோம், இந்த விஷயம் இருக்குது, தொடர்ந்து வந்து அவங்கள இருக்கணும். அதாவது அதிமுக மூலம் ஒரு மாநில எம்பி ஆனார், அது பாஜக அதிமுக கூட்டணி இருக்கும்போது நடந்தது.
இல்லை, பாஜக இங்கே இருக்கக்கூடிய பலமாக இருக்கக்கூடிய கட்சிகளை பலவீனப்படுத்திட்டு பாஜக வளருது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அது முடியலைன்னா சொல்கிறதுங்க, அது வந்து அப்படியான அப்படி உண்மை இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன் வாய்ப்பு இல்லைன்னா, இவர்களை பலவீனப்படுத்துவதன் மூலம் தான் வளருங்கிறதெல்லாம் இங்கே ஒன்றும் இல்லை. பாட்டாளி மக்கள் வச்சு எங்கே வேணாலும் போட்டோம். ஒரு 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 ரெக்கார்டு என்னென்னா, அவங்க எந்த என்றைக்குமே இருபது லட்சம் வாக்குகளை குறைந்து வாங்கினதில்லை. அது அவருடைய பலம். பலவீனமும் இருபது லட்சம் வாக்குகள் மேலேயும் அவங்க வாங்கினது கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் கட்சி பேசுங்க, என்ன வேணாலும் கொள்கை பேசுங்க, யாருக்கு வேணாலும் கூட்டணி போங்க, பாட்டாளி மக்களோட பலம் என்பது இருபது லட்சம் வாக்குகள் கட்டாயம் வாங்கணும்,
பாமக போட்டியிடுறாங்கன்னா இருபது லட்சம் வாக்கு உறுதி.
உறுதி. அது எந்த கூட்டணி வேணாலும் அது செஞ்சு நிரூபித்து காட்டுறாங்க. கிட்டத்தட்ட பத்து தேர்தலுக்கு மேலே அதை நிரூபித்து காட்டியாச்சு. என்ன சட்டமன்றம் பார்லிமெண்ட் எலெக்ஷனை தனிச்சு நின்று பார்த்தாச்சு. கூட்டணி திமுக அண்ணா மாதிரி மா இருந்தும் இந்த ஓட்டு வாங்கிறாங்க. அதனால் அவ அவர்கள் நினைச்சாலும் அது போகாதுங்க. அது ஒரு கொள்கை தாங்க. இப்போ சீமான் ஒரு தமிழ் தேசியம் பேசுகிறார், அது ஒரு கொள்கை இருக்குது. அப்போ அந்த கொள்கை அடிப்படையில் தான் அந்த தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் அதை விரும்புகிறார்கள், ஓகே வாக்களிக்கிறாங்க. அந்த வாக்கு வந்து பிஜேபியால் ஒன்றும் பண்ண முடியாது, இவர்களுக்கு எடுப்பா ஒன்றும் பண்ண முடியாது. ஏதோ கொஞ்சம் வேணால் ஒரு ஷேக்கணுங்கிறது ஒரு ஒரு லட்சம் ஓட்டு ரெண்டு லட்சம் ஓட்டு தாங்க ஷே ஷேக் ஆகும். இன்றைக்கி கூட கூட்டணி பேசுறதுனால நாளைக்கு அன்புமணி பாமகன்னு பிரிஞ்சால் கூட என்ன ஆகுனா, தேர்தலை சந்தை ரெண்டு பேர் சேர்ந்து தந்துச்சா ஒரு பக்கம், எப்படி சிபிஐ சிபிஎம் கட்சி இன்னைக்கு பிரிஞ்சிருந்தா என்ன நடக்குது? ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டர்களும் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒவ்வொருத்தருமே என்னவா இருக்கிறாங்கன்னா, ஒவ்வொரு கூட்டங்களையும் கிளை செயலர்களும் மாவட்ட செயலர் ஒன்றிய செயலர் எல்லாமே ஒற்றுமையாக தான் போயிட்டு இருக்காங்க. ஒரு வேலையை அந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் தலைமையில் மட்டும்தான் அந்த மோதல். ம அது நீங்களும் பாட்டாளி மக்கள் கட்சி எங்கேயாவது அன்புமணி அணியோ பிராமாசனையோ அடிச்சுக்கிட்டு பார்த்து செய்தி வந்திருக்காங்க. சும்மா சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்கும், விமர்சனங்கள் பண்ணிட்டு இருப்பாங்களே தவிர, ஏன்னா தொண்டனை பொறுத்த வரைக்கும் இது ஒரே கட்சி தான். அந்த தலைவர் வந்து யார் வேணாலும் கொண்டு வருவாங்க, யார் வேணாலும் போவாங்க. இன்னும் அனைவரும் நம்புவது நான் அன்புமணியை ராமதாஸ் ஏற்றுக்கொள்வார்.
நேரம் ஒதுக்கி பல்வேறு வகையிலான கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி.
மிக்க நன்றி.